நன்றி. வர நீங்க ஒரு லைக் பண்ணுங்கப்பா. ஏன்பா அப்படி இருக்கீங்க? மேக்ஸிமம் ஒரு பத்து பேர் நாங்க பேசியிருக்கோம் லைவ்ல. ஆனா வந்து லைக் மட்டும் போட மாட்டேங்கிறீங்க. அது ஏன்னே எனக்கு தெரியல. லைக் போட்டாதானே கொஞ்சம் நல்லா பேசுறோம், அதனால லைக் போடுறாங்க அப்படின்னு நினைக்க முடியும். லைக் போடலன்னாச்சு நம்ம என்னத்த பேசுறோம் அப்படின்னு நினைப்போம்ல.
லைக்லாம் போடாதீங்க, யாரும் போடாதீங்க.
ஏமாம்மா அப்படி சொல்ற?
அம்மா அவங்க பேசுறது பெருசு, உனக்கு என்ன லைக் ஒர்க் பண்ணுமா?
ஐயோ சரி போடாதீங்க யாரும், லைக்லாம் வேணாம்ப்பா.
லைக் பண்ணணும் அவசியம் கிடையாது, போ.
ம் ம் ரவீனா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? மகாராஜா நீங்க எங்கேருந்து பேசுறீங்க? மான்சி நீ எங்க இருந்துமா பேசுற?
செல்லை எப்படி கொடுக்குறது?
மாமா கிட்ட குடுங்க. ஏய் உன்கிட்ட தான் பேசணுமாப்பா. சார்ஜர் இல்ல ஹாட்டே, சார்ஜர் இல்லாம சார்ஜர் போட்டு வச்சிருக்கேன் நானு. அதனால அவங்க வந்து அப்படியே வந்து உட்காந்துட்டாங்களா.
ஃபேன் ஆஃப் பண்ணா
ஐயோ லைட்டு போடுச்சு. இங்க சுவிட்ச் வந்து கொஞ்சம் மக்கார் பண்ணுது. மாமா நீங்க ஒத்து உட்காந்து பேசுமா. வாமாமா. லைக் போட்டா நம்ம பிரிந்து விடுவோமா? இந்த இங்க உட்காந்து பேசுது, இதுல உட்காந்து பேசு.
இது எடுத்துருவா, இது எடுத்துருவா போ.
என்னது என்ன வேணும்? என்னதான் பேசணுமா? அந்த ஹார்ட் பைய உன்கிட்ட தான் பேசணும் பேசணும்னு சொல்றாங்க. என்னன்னு கேளு.
நான் சாப்பிட்டாச்சு, நல்லா இருக்கேன். லைக் போட்டா நம்ம பிரிந்து விடுவோம். அப்ப கமெண்ட் தான் போட்டுவியாப்பா, லைக் போட மாட்டியா நீ? ஏன் சாமி? அண்ணா சொல்லுங்க அண்ணா. டிராவல் போயிட்டு வந்தேன், ஸோ அதனால ஃபேஸ் அப்படி இருக்கு. அதுக்குன்னு பார்த்தா என்ன பவுடர் அடிச்சிட்டு வேணா, சென்ட் வேற இப்போ தான் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். சென்ட் வேணா அடிச்சிட்டேன், பவுடர் அடிச்சிட்டு வந்தேன்னா பேசட்டுமா?
பவுடர் அடிச்சாதான் உங்களுக்கு தெரியும், சென்ட் அடிச்சா உங்களுக்கு தெரியுமா? பைத்தியம். இல்ல வா
அது மெசேஜ் டெலிட் யார் அது? கண்டிப்பா
இங்க வா, தூங்க வைக்கலாம்.
என்ன வாயில போட்டு அரைக்கிறீங்க? நான் வேற லைவ் நான் வேற லைவ் போடுறேன். நான் நான் வேற லைவ் போறீங்களா?
போறான் போறான் அப்படிங்கிறாங்க.
Okay okay, thank you thank you so much. இது வரைக்கும் வந்து லைவ் வந்து ரொம்ப நன்றி நன்றி. நீங்க லைவ் போடுவேன்னு நான் நினைச்சா நீங்க வேற லைவுக்கு போறேங்கிறீங்க ரவி ஜோதிடர். இதெல்லாம் என்ன இது? ம், வேற யார் வந்தது? இந்த ஜப்பான் பாய் வந்து அப்படி ஆளை காணுமே. அந்த பாட்டு இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது டக்குன்னு. தலைவர் அப்பயே பாடியிருக்காப்புல. யாரு
என்ன பாட்டு?
அப்படின்னு.
என்னது அது?
என்ன வளம் இந்த என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஏறும் உன் மதிப்பு அயல் நாட்டில் அப்படின்னு. ஓகே, நீ கட்டிங் போட்டு பேசுறதுக்கு உன்னைய தான் போடணும். வேணாம் மேக்கப் போடுறீங்களா? வேணாம் மேக்கப் போடுறீங்களாவா? கட்டிங் போட்டு பேசுறேனா? No bro. சரி வச்சிங்களா என்ன இப்போ கட்டிங் தானே, விடுங்களேன் சும்மா. சைடிஷ்லாம் வேற பானிபூரி தான் சைடிஷ் வேண்டியதான் ஆறுது. நீங்கள் ஏபிசிடி சொல்லுங்க.
ரவி அண்ணன் ரவி அண்ணனை பத்தியா நம்ம கிட்ட கேக்குற கொஸ்டின?
ஏபிசிடியா? இல்லை, ஏபிசிடியை சரியா சொல்லணுமா? திடீர்னு கேட்டா எப்படி ப்ரோ சொல்றது? A B C D E F G H I J K L M N O P Q R S T V U W X Y Z. எப்படி திருப்பி கேட்டால் என்ன சொல்றது நான்?
காங்காச்ச சொல்ல சொல்லு.
காணா சொல்லாம் சொல்லுவேன் நம்ம.
பாதி எனக்கே காங்காச்ச தெரியாது.
சரி ஓகே, லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்க எல்லோருக்கும் இனிய அட்வான்ஸ் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு ஊருக்கு வந்துக்கிட்டு இருப்பீங்க. சேஃப்டியாக வாங்க. பஸ்ஸில் வரும்போது அடித்து பிடிச்சி ஏறி சீட்டு போட வேண்டாம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவீங்க, ஏதாவது பொருட்கள் வாங்கிட்டு வருவீங்க.
அந்த கீழே அப்படியே கோடு போட்டுக்கல, இல்ல கீழே இந்த சைடுல ஒரு கோடு போட்டுக்கும் பாரு கீழே, அதை அமுக்கி விட.
என்ன ஆல் மெசேஜ் என்னது?
அமுக்கிட்டியா? இந்தா எதை போட்டு அமுக்கு? எங்க பாரு, இங்க பாரு சாமி.
ஆமாம்.